Hi Friends,
hi.
hi, வாங்க சாப்பிடலாம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இன்னைக்கு எதுவுமே செய்யலை. பல்லுவலினால எதுவுமே செய்யாமல் கடையில் வாங்கியாச்சு எல்லாத்துக்கும். எனக்கு வந்து இடியாப்பம், தம்பிக்கு வந்து புரோட்டா.
பூ மாதிரி இருக்கிற பரோட்டா.
பூ மாதிரி இருக்குது, பூ மாதிரி. அவளுக்கு என்னது?
நான் பன்னீர் பட்டர் மசாலா.
ம் நீங்கள் எல்லாம் சாப்பிட்டாச்சா? டேஸ்ட் எப்படி இருக்கு?
ஏதோ பரவாயில்ல.
ம்
கிரேவி சுத்தமாக நல்லா இல்லை.
ஏய் நல்லா இல்லையா?
காரமே இல்லை.
இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து நல்லா இல்லைங்கிற.
காரமே இல்லை.
ம் உனக்கு
இப்போதான் ஊத்துறான்.
இருக்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போதான் ஊற்றிட்டு இருக்கேன்.
இப்போ தான் குருமா ஊற்றுறான். ஊற்றி முடித்து அவன் சாப்பிட்டு
ம் டேஸ்ட் பண்ண வேணாமா?
அதான் மூணு பரோட்டா காலியான பிறகு தான் டேஸ்ட்டே சொல்லுவான்.
ஆமாம், நம்ம இப்படியே.
ஆமாம், நான் அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
ம் சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். வண்டி கடை வண்டி கடை தான்.
நமக்கு பார்த்தீங்களா இடியாப்பம், இடியாப்பம் பார்த்தீங்களா பத்து ரூபா அந்த இடியாப்பம்.
ம்
இடியாப்பம் இடியாப்பம்னு சொல்லி ஒரே ஃபேமஸ் ஆகிட்டு விஜய் டிவி வரைக்கும் ஃபேமஸ் ஆகிட்டு. அப்படிதானே? விஜய் டிவியில் கூட மியூசிக் போடுறான்ல, தெரியாதா?
தெரியாதே.
சவுண்டாக தான் பேசுகிறது. சண்டைக்கு மட்டும் சவுண்டாக வருவா.
அது என்னமோ உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்பர் ஒன்னாக சண்டைக்கு வர்றது. இதான் சாப்பாடு.
வண்டி கடை வண்டி கடை தான்.
அப்படியா? டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
திருநெல்வேலி திருநெல்வேலி தான். பரோட்டா பரோட்டா தான்.
ம் புரோட்டானா திருநெல்வேலி தான் நல்லாயிருக்கும், அடிச்சிக்கவே முடியாது.
ம்
பிரியாணினா திருப்பூர் தான் நல்லாயிருக்கும்.
எது பிரியாணியா?
சிக்கன் பிரியாணி திருப்பூர் தான் நல்லாயிருக்கும்.
பிரியாணி எந்த ஊர் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம் எல்லாரும்.
திருப்பூர் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கும்.
நோ வே நோ வே.
புரோட்டா வந்து திருநெல்வேலி. அப்புறம் பிரியாணி எந்த ஊர்னு எனக்கு தெரியல.
நமக்கு தெரியாது.
பிரியாணி திருப்பூர். பாய் பாய் பாய்
பிரியாணி நமக்கு தெரியல, எந்த ஊர்னு நமக்கு தெரியாது.
நான்வெஜ் ஐட்டம் நமக்கு தெரியாது.
பாய் பிரியாணினாலே திருப்பூர் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்க வெஜ்ஜி, பியூர் வெஜிடேரியன்.
ஆனால் முட்டைலாம் சாப்பிடுவாங்க, வெஜ் இல்லையா அவங்க?
ஆமாம்.
நான்வெஜ் தான் முட்டை. முட்டை என்னது? நான்வெஜ் தானே. முட்டையில தானே கோ முட்டை கோழி வருது.
கோழிலேருந்து முட்டை வந்துச்சா, முட்டையிலேருந்து கோழி வந்துச்சா?
ரெண்டும் ஒன்று தான்.
கோழிலேருந்து முட்டை வந்து, முட்டையிலேருந்து கோழி வந்துச்சு.
முட்டை வந்து மருந்தா சாப்பிட்றோம், சரியா?
ஆமாம் ஆமாம்.
அது எப்பவாது, டெய்லிலாம் இல்லை.
ஆ
ஆனால் அவங்களுக்கு டெய்லி சிக்கன் மட்டன் இருந்தால் நல்லா சாப்பிடுவாங்க.
சரி,
உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே. எல்லாருமே சாப்பிடுங்க, நாங்களும் சாப்பிட போகிறோம்.
சாப்பிட்டு தான் இருக்கோம்.
நான் சாப்பிட்டு முடிச்சிட்டப்பா.
ஓகே, பாய். நாளைக்கு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
Bye, good night.
Good night.
Sorry friends, bye சொல்ல முடியாது, சாப்பிட்டுருக்கேன்.